This intro is gonna be the wildest intro of all times.
நீ தரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த ரகசிய கவிஞன். நீ தரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை மிகுந்த ரகசிய கவிஞன். போருவே பொண்ணு உலகத்திலிருந்து ஆயிரம் பிறவி கொண்டாய், உன் வாழ்வில் ஆயிரம் பிறைகள் கண்டாய். சோதனை ஒன்றை சோர்ந்து நின்றாலோ சோதனை முயற்சி சோர்வுறதில்லை. ஆய்ந்த முதல் ஆய் வந்தாலும் ஆக்சிஜன் குலையவில்லை. சொன்னார்க்கே ஆஸ்கர் தூரமில்லை. உலகமெங்கிலும் பொன்னை மெஞ்சிரே யாரு உன்னை பெற்றது பெருமை கொள்ளுதனாரு. உலக நாயகனே உலக நாயகனே கண்டந்த கண்டு உய கோஹனி போதே ஐநாவோ will call you.
Hello broskies, welcome back to another video and welcome to your favorite series meme and answers. So இந்த வாட்டி உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்டிருந்தேன்னா, நீங்கள் எழுதின poems கவிதைகள்லாம் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நானும் உங்களுக்கு ஒரு கவிதை வச்சுருக்கேன், அதை நான் கடைசி சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு வச்சுருக்கேன். அதாவது நண்பர்களே, எனக்கு பெருசாக இந்த கவிதை எழுதுகிற பழக்கம்லாம் கிடையாது. ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் மெட்ரோ ட்ரெயினில் போயிட்டு இருந்தோம். என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன். நான் வந்து அவனை கவனிக்கிறேன், நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் அப்புறம் அவன் கையில் என்னன்னு பார்த்தா உட்காந்து கவிதை எழுதியிருக்கான். எதுக்குடா அந்த கவிதை எழுதியிருக்குன்னா, ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு இருக்காடா, அவளை பார்த்து அந்த கவிதை எழுதுனேன். இந்த கவிதை மறந்து போச்சு, அவன் எதுக்கு எழுதுனான்றது மறந்து போச்சு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா அதுக்கு தான் சொல்கிறேன்.
I guess you wonder where I've been.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருந்திருக்கு பாரு. அவனை மாதிரியே நீங்களும் நிறைய கவிதைகள் வந்து ஃபீல் பண்ணி எழுதியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்து ரிவ்யூ பண்ணி நான் மார்க் போட போகிறேன். கடைசி என்னோட கவிதைக்கு நீங்கள் மார்க் போடுங்க. ஓகே போமா. குருபாய் என்னமோ அனுப்பியிருக்காரு. வெள்ளை என்ன பெருசாக இருக்குது, வெள்ளை புடவை உனக்கு பொருத்தமாதான் இருக்கிறது, என் வேட்டிக்குள் நீ புகுரும் போது. சரி ஓகே, பழகின பழக்கத்துக்காக இந்த ரெஸ்பான்ஸை நான் ஆட் பண்ணுறேன். இப்போ குருபாய்க்கு மார்க் போடணும். குருபாய்க்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம்? ஒரு 2 மார்க் கொடுக்கலாம். 2 out of 10. மரணத்தை விட கொடுமையானது பசி, சர்க்கரை விட சுவையானது உன்.
எவனும் கவிதை அனுப்பியிருப்பானான்னு தெரில எனக்கு. பட் இந்த மாதிரி பல ரெஸ்பான்ஸ்க்கு இந்த வீடியோஸ்க்கு வந்திருக்கும். இதுக்கு ஒரு நல்ல மார்க் கொடுக்கலாம், ஒரு 5 கொடுக்கலாம். 5 out of 10. Roses are red, violets are blue, you gay if you move. போதுமா? ஜூன் மாதம் முடிஞ்சு போச்சு. வேற ஜோக்கு எடுத்துட்டு வா. ஓரளவுக்கு தான், ஒரு வாரம் தான் எக்ஸ்பைரி டேட். நான் யூஸ் பண்ணுற வரைக்கும் தான் எக்ஸ்பைரி டேட், ஒரு வாரம் இல்லை. 0 0 out of 10. பெண்ணே நீ ஒரு அருவி, உன் ஆடைகளை உருவி, கீழே என் கம்மியை சொருவி, 10 மாதங்கள் தழுவி, உனக்கும் எனக்கும் பிறக்கும் ஒரு சிட்டுக்குருவி. அத வேதியில ஏடா low budget GP Muthu video மாதிரி போயிட்டு இருக்கு. சி மனுஷனா நீ எல்லாம். இதுக்கு இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி 6.9 out of 10. பெண்ணே நீ என்ன அனிருதா, என்னை இந்தியன் 2 போல் ஆக்குகிறாயே. லஞ்சம் வாங்கும் உனக்கு மண்ணில் இடம் எதற்கு? இந்தியன் தாத்தா. 3 out of 10. Indian 2 என்ன கைஸ் பார்த்தீங்களா? எனக்கு என்னன்னா அந்த லஞ்சம் வாங்காதீங்க அப்படின்னு படம் எடுக்கிறாங்க, ட்ரக்ஸ் பண்ணாதீங்கன்னு படம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நீங்களே பண்ணுறீங்களேடா. Are we the actual clowns? ஏன்னா வந்து இப்போ இந்தியன் 2ன்றது ஒரு ஃபேண்டசி படம் தானே, அது வந்து நடக்க போகிறது கிடையாது. அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கே வந்து நல்ல படம்னு மீம் கிரியேட்டர்ஸை போட வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுவே ஒரு வகையான லஞ்சம் தானே. கெட்ட பொருளை நல்ல பொருள்னு விற்கிறது. இவரே குண்டு வைப்பாராம், இவரே எடுப்பாராம். Okay, anyways open to discussion. கல்லில் உளி விழுந்தால் சிற்பம், நான் உன் மேல் விழுந்தால் நீ கற்பம். ஐயோ மார்க் போடணும்ல, இதுக்கு என்ன மார்க் போடலாம்? ஒரு 3 out of 10 கொடுக்கலாம். இது ஒரு நல்ல கவிதை. கண் நீ கண்ணீர் நான், மறந்தும் கூட அழுவாதே, நான் உன்னை விட்டு பிரிந்து விடுவேன்.
Treat me like white tees.
Good good, இந்த மாதிரி தான் நான் எதிர்பார்ப்பேன். கண் நீ கண்ணீர் நான், மறந்தும் கூட அழுவாதே, நான் உன்னை விட்டு பிரிந்து விடுவேன். Good good good, saddest good, the best one so far. 7 out of 10. Powder Raja கைப்படாத ரோஜா. ஏடா இது எங்க இருந்துடா வரீங்க, எங்க இருந்துடா போஸ்டரை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கு. This one is good. உன் விரல்களில் நகமாய் இருக்க ஆசைப்படுகிறேன், நீ வெட்டினாலும் வளருவேன் என்று. 6 out of 10 கொடுக்கலாம். சிலர் அஞ்சுகின்றனர், பலர் வேண்டுகின்றனர், மரணம் என்ற மகத்துவ பரிசு. Deep thoughts with deep. இவருக்கு ஒரு நல்ல கவிதை எழுதியிருக்காரு, ஒரு 8 out of 10 கொடுக்கும். இவர் தான் highest so far. You love a flower, you pluck it. You love a bird, you cage it. You love someone, yet you won't talk about it. Once again deep thoughts with Hasini. இதுக்கு ஒரு 5 out of 7 out of 10. C 5 out of C 5.7 out of 10. பெண்ணே பெண்ணே எல்லாரும் போனால் அது அரசு பேருந்து, நீ மட்டும் போனால் அரசி பேருந்து.
பரவாயில்ல, இவரோட கிரியேட்டிவிட்டியை பாராட்டி ஒரு 6 out of 10 கொடுக்கலாம். ஓப்பாரே ஓப்பார் ஓலோப்பார் ஓத்த பின் ஒன்ஸ் மோர் கேட்பார். இதில் பிராக்கெட்ல திருக்குறள் மாதிரி படிக்கிறோம். இதுக்கு ஒரு 8 out of 10 கொடுக்கலாம். நல்ல ஆன்சர். பலி நான் பலி உன் கண்கள். வார்த்தை விளையாட்டு. பரவாயில்ல, ஒரு 7 out of 10 கொடுக்கலாம். You are beauty, I am naughty, we make லூட்டி, give a birth of cutie. 1 out of 10. என்னடா கவிதை அனுப்பியிருக்கீங்க? ஒரு கவிதை எழுத தெரியுதா? அழகு என்பது முகமோ உடலோ அல்ல, அது உன் மனம்தான். உந்தன் விழிகள் கண்டபோதில் எந்தன் வார்த்தை இடிக்குது. ஓ காதலிக்கும் ஆசை எந்தன் நெஞ்சில் துடிக்கிறது. உன் மூச்சு காத்து பட்டதும் என் பேச்சு தடுக்கிறது. நீ பேசும் வார்த்தைகள் நெஞ்சுக்குள் அம்பு பாய்கிறது. என்னடா என்னடா கவிதை? 2 மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதுன மாதிரி எழுதி வச்சிருக்கேன். ஒரு பூ கூட உன்னுடன் ஒரு நாளைக்கு மேல் இருந்தால் வாடி போகும். என்னடா வஞ்ச புகழ்ச்சியா? ஆனால் நான் உன்னோடு இருந்தால் வாடி போக மாட்டேன். ஏனென்றால் நான் பூவல்ல, நான் ஒரு ஐயோ, எடுத்தவனே கடைசி வார்த்தையை படிச்சிருந்தா அதை ஸ்கிப் பண்ணியிருப்பேனே. போதும் போதும், இதுக்கு மேலே முடியல. சரி ஓகே, இப்போ வந்து என்னுடைய கவிதையை நான் சொல்லணும். இந்த கவிதையை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாதுன்ற காரணத்தினால மறுபடியும் நான் சொல்ல போகிறேன். பெண்ணே நீயும் பெண்ணா இல்லை பென்சிலா? ஓகே ஓகே, ஜஸ்ட் கிடிங். நான் உண்மையிலே ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கேன், அது எப்படின்னு கேட்டு சொல்லுங்க. பெண்ணே பெண்ணே உன் கண்ணை பார்த்து என்னை நான் இழந்தேன், நான் மண்ணில் போவதற்குள் என்னை நீ ஏற்பாயா? இதுக்கு ஃபர்ஸ்ட் கவிதையே பரவாயில்லன்றீங்களா? ஓகே, இந்த கவிதைக்கு உங்களுடைய மார்க் நீ என்ன போட்டா எனக்கு என்ன, நல்ல மார்க்கை போட்டு விடுங்க. ப்ளஸ் ஃபயர் போட்டு ஸ்டார் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல கவிதை இப்போ இருக்குன்னா அட்லீஸ்ட் வீடியோ கமெண்ட்லேயாச்சும் நல்ல கவிதையை எழுதி விடுங்க, அதையாச்சும் பார்த்து ஹார்ட்டு போடுறேன். சரி okay, that's it for today. Good night.